Hello guys, இந்த மாஸ் டாஸ்க்கு கண்டிப்பா வீட்டுக்குள்ள சண்டையை தான் கொண்டு வரோம் அப்படின்னு நான் சொன்ன பாத்தீங்களா? எஸ், அதுக்கேத்த மாதிரி ஒரு ப்ரோமோ வந்துருச்சு. ஸோ ப்ரோமோ ஒன்ல வந்து இந்த மாஸ் டாஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ ப்ரோமோ டூல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவல் சண்டைக்கு கொண்டு போயிடுச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா சீசன் எயிட்ல நீயும் பொம்மை நானும் பொம்மை அந்த பொம்மை டாஸ்க் மாதிரியே இருக்கு. ஸோ இதுல எப்படி பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் சண்டை தான், அதே தான். என் பொம்மை நீ எடுத்து வச்ச, ஊ மாஸ்க நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், மாஸ்க கொண்டாந்து நீ ஏன் வைக்கல அப்படின்ட்டு சண்டை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரோமோல காமிச்சிருக்காங்க. முக்கியமா யார் யாருக்கு சண்டை வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம அப்கோர்ஸ் பார்வதி அக்கா அவங்க, அப்புறமா சபரி, அதை நான் எதிர்பார்க்கல. அண்ட் நம்ம திவாகர், பார்வதி எது ஆனாலும் உடனே திவாகர் வந்துருவார்ல, அந்த மாதிரி தான் அவர் வந்துட்டாரு. Personal Vengeance, Personal Vengeance அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. என்னன்னா பஸ்ஸர் அடிச்சோடனே எல்லாரும் ஓடுறாங்க, ஓடி போயிட்டு மாஸ்க் எடுக்கிறாங்க. பட் அவங்க மாஸ்க் அவங்க எடுக்க கூடாது போல இருக்கு, இன்னொருத்தரோட மாஸ்க் தான் எடுக்கணும். சோ சபரி பாஞ்சி பார்வதியோட மாஸ்க் எடுத்துட்டு வைக்கல போல இருக்கு. ஓடி போயிட்டு வச்சா அவங்க வின்னு. ஆனா இவங்க வைக்காம கையில ஹோல்ட் பண்ணி வச்சுட்டா கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க கையில தான் அது இருக்கும். சோ மாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்வதியோட மாஸ்கை இவர் கையில புடிச்சு வச்சுட்டா பாரு, ஹோல்ட் பண்ணிட்டார் போல இருக்கு. இதை தெரிஞ்ச நம்ம பார்வதி வந்து பாத்தீங்கன்னா நேரா போய் சபரிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஏன் இப்படி பண்ணினா உனக்கு எனக்கும் Personal Vengeance இருக்கு, பர்சனல் டார்கெட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த அளவுக்கு எதுவும் கிடையாது. ஒருவேளை கெமி பண்ணியிருந்தாலோ கனி பண்ணியிருந்தாலோ ஆதிரை பண்ணியிருந்தாலோ இவங்க சொல்லலாம். ஆனா சபரிக்கும் நம்ம பார்வதிக்கும் Personal Vengeance எதுவும் இல்லை. பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவதோட வந்து கோர்த்து விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க சொல்றாங்க. உடனே இதை பார்த்த நம்ம திவாகர் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு Personal Vengeance இருக்கு, அதனால இப்படி பண்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா சிரிக்கிறாங்க. இந்த ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு டவுட்டும் வருது. என்னன்னா இந்த ப்ரோமோவை நம்மளுக்கு எப்படி எடிட் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா, இது ரொம்ப சீரியஸான ஒண்ணு, பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள, பயங்கரமா இருக்க போகுதுன்ற மாதிரி ப்ரோமோவை ரெடி பண்ணிருக்காங்க. ஆனா ப்ரோமோவில அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கை கட் பண்ணிட்டு எல்லா மியூசிக்கையும் பார்த்தா எல்லாம் சிரிச்சுக்கிட்டு விளையாடிட்டு பிராங்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சோ இவங்க நம்மளை ஏமாத்தலாம். சோ எதையும் வந்து தீர்மானிக்க முடியாது. இந்த கேமை இவங்க ஒருவேளை ஃபன்னா கூட எடுத்துட்டு போயிருக்கலாம் கண்டஸ்டன்ட். ஆனா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா இது பயங்கரமா இருக்கு, எல்லாரும் அடிச்சுக்கிறாங்க ஐயோயம்மா அப்படின்ற மாதிரி எடிட்டிங் பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டு நம்மளுக்கு காட்டுறாங்க. ஏன்னா நம்ம சபரி பார்த்தா அவர் சிரிச்சுட்டே இருப்பாரு, பின்னாடி விக்கல்ஸ் விக்ரமும் சிரிச்சுட்டு இருப்பாரு. அண்ட் திவாகரோட முகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த Personal Vengeance பாத்தீங்கன்னா உண்மையா கோவம் இருக்கிற மாதிரி தெரியல. சோ நம்மள ஏமாத்துறதுக்காக கூட இந்த சீரியஸான விஷயமா அப்படின்னு நம்ம காமிச்சிருப்பாங்க. இந்த ஒரு சீனு மேபி அடுத்த வர ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சீரியஸா சண்டை போடுற மாதிரி ஏதாவது காட்சிகள் இருந்தா நல்லாக இருக்கும். ஓகே, சோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்னு நம்ம ஜாக்லின் அக்கா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸ் எத்தனை பேர் பாத்தீங்க தெரியல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த Bigg Boss Season nine வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க போல இருக்கு. ஏன்னா இந்த மாஸ்டர்ஸை பார்த்த உடனே உடனே அவங்க ஸ்டேட்டஸ் என்ன வச்சுட்டாங்கன்னா, அவங்க விளையாடின அந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து போட்டுட்டாங்க. இதெல்லாம் ஒரு கேமா, நீங்க ஆடுறதுலாம் ஒரு கேமா, நாங்க ஆடணும் பாருங்க பொம்மை கேம், நீயும் பொம்மை நானும் பொம்மை, அதுதான் கேமு. ஏன்னா அவங்க வந்து ஸ்லீப்லெஸ் நைட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸ்லீப்லெஸ் நைட்னா அந்த மாஸ்க் ஆக்சுவலி பொம்மையை எடுத்து இவங்க ஒடுக்கி வச்சுப்பாங்க பாத்தீங்களா, நம்ம யாரு மஞ்சரி, அப்புறமா Anshitha and Jacqueline full night வந்து உட்காந்துருப்பாங்க. அப்புறமா தான் கால் வலிக்குது சொல்லிட்டு கொண்டு போயிட்டு பொம்மையை வச்சிருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நம்மளுக்கு சொல்றாங்க, நாங்க இதே கேம் வந்து நாங்க வேற லெவல்ல ஆடினோம், ராத்திரிலாம் தூங்காம உட்காந்துட்டு இருந்தோம், ஸோ இந்த கேம் வந்து நாங்க ஆடினதான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அண்ட் இன்னும் ஒரு மூணாவது இன்ஸ்டாகிராம் போஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டா ஒரு இது போயிட்டு இருக்கு அப்டேட் என்னன்னா, ஒரு ஒரு ட்ரால் என்னன்னா நம்ம பார்வதியை வந்து அழுதுட்டு இருப்பாங்க சனிக்கிழமை நைட்டு. அப்போ வந்து நம்ம திவாகர் அவர்கிட்ட வந்து அழுது புலம்பிட்டு இருப்பாங்க. ஆனா திவாகர் கையில பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாரு. ஸோ அதை வந்து ட்ரால் பண்ணி இதே வந்து பாத்தீங்கன்னா பார்வதி நானாக இருந்தால் அந்த திவாகர் யாராக இருப்பார் அப்படின்னு ஜாக்லின் கேட்கறாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரியும், it is going to be one and only Soundarya. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னா பண்ணிட்டு இருப்பாங்க. ஜாக்லின் எது சொல்லியிருந்தாலும் புலம்பிருந்தாலும் இவங்க பாட்டுன்னு ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஸோ பார்வதி அண்ட் திவாகர் எப்படி ஃப்ரெண்டோ அதே மாதிரி சீசன் எயிட்ல Jacqueline and Soundarya. So Jacqueline சீரியஸா இருப்பாங்க, ஆனால் சௌந்தர்யா எதை கிரிஞ்சா பண்ணிட்டு இருப்பாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா matching matching. Alright, so wait பண்ணி இந்த ப்ரோமோல நடந்தது உண்மையா இல்லையா அப்படின்றத ஆக்சுவல் இதுல பார்த்து தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ யாரு சொல்றீங்க உண்மையிலேயே வந்து இந்த ப்ரோமோ டூல நடக்கிற சண்டை வந்து உண்மையான சண்டை தானா, இல்ல நம்மளை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி போட்டிருக்காங்களா இந்த எடிட்டிங் டீம், அட்மின் டீம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. சேம் டைம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியும் உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Bye from F N Raja HariVenkat.